சப்த நிசப்தம் என்று சொல்லக்கூடிய இந்த ஞானாற்றுப்படை வகுப்பறையில் கழிமுகத்வாரத்தினுடைய இரண்டாவது பாடலை நம்ம சிந்திக்க போகிறோம்.
சரிங்க ஐயா.
ரொம்ப ரொம்ப ஒரு இந்த ஞானாற்றுப்படை படி ஏற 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 பாருங்க, இத்தனை நாட்கள் நம்ம கடந்து வந்திருக்கோம். 19 முறை படி ஏறிய பிறகும் நமக்கு சந்தேகம் வருது, குழப்பம் வருது. தெளிந்து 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 நாம் அடுத்த படியை நோக்கி பயணிக்கிறோம். இந்த கழிமுகத்வாரத்தினுடைய இரண்டாவது விருத்தம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமாமா?
பார்க்கலாங்க ஐயா.
கழிமுகத்வாரம் தன்னில் கசடான அறிவை ஒதுக்க வழிவிட்டு கிளம்பும் ஆற்றல் வளர்ஞான பிரம்மாண்டத்தின் வழிபாடாய் ஓங்க வைத்துன் வாழ்பயனின் சூத்திரத்தை பொழிந்ததிரும் அற்புதந்தான் பெரும் கடலின் ஏற்பாடே. இந்த பெரும் கடல்னு சொல்லக்கூடிய அந்த இருப்பினுடைய ஏற்பாடு என்ன தெரியுமா? உன்னுடைய அறிவெல்லாம் வடிகட்டி நீ அறிவாளிப்பா, உன்னுடைய அறிவு என்னை அடைவதற்கு பயன்படாது என்று உன்னை வடிகட்டி தன்னுள் ஏற்றுக்கொள்வதுதான் பெரும் கடலின் ஏற்பாடு. என்னுடைய அறிவையே, என்னுடைய அறிவு நுட்பத்தையே, என்னுடைய உணர்வையே உன்னால புரிஞ்சிக்க முடியாத ஆணவத்திலேயே இருக்க ராஜா. அதாவது அந்த அறிவனல் பெருக்கி ஆற்று அப்படியே அடிச்சுக்கிட்டு வரக்கு பார்த்தீங்களா, அந்த கசடான அறிவை ஒதுக்கு. அப்படி ஒதுக்குனா என்ன நிகழும்? வழிவிட்டு கிளம்பும் ஆற்றல், அந்த ஒடுங்கிய உயிர்த்துளி ஓங்க ஆரம்பிக்கும். வழிவிட்டு கிளம்பும் ஆற்றல், அதுதான்டா வழிபாடு. நீ போய் சாமி கும்பிடுறது, அதை பண்றது, இதை பண்றது, சடங்குகள்லையும் வழிபாடுலையும் மாட்டிட்டு இருக்கியே, வழிவிட்டு கிளம்பும் ஆற்றல், அந்த ஆற்றல் தான், ஆற்றல் பெருக்கம் தான் உன்னுடைய வழிபாடு. அந்த வழிபாடு தான் உன்னுடைய வாழ் பயனுக்கான சூத்திரம், உன்னுடைய ஜென்ம லாபத்தையும் பிறவி பெரும் பயனையும் உனக்கு வழங்கக்கூடிய சூத்திரம். அந்த ஞான தீர்வு உங்களை எந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கு?
கழிமுகத்வாரத்துக்கு.
கழிமுகத்வாரத்துக்கு வந்த பிறகுதான் அந்த கழிமுகத்வாரம்னா என்னன்றத இன்னும் ஞானத்தேர்வு நமக்கு போதிக்கல, இந்த விருத்தம் நமக்கு சொல்லி தரல. அது சொல்லும், ஏன்னா அந்த வழியில தானே வந்துகிட்டு இருக்கணும்.
வந்துட்டு இருக்கோம்.
என்ன சொல்லுது? அந்த உன்னுடைய பிறவி பெரும் பயனுக்கான ஒரே வழிபாடு இது ஒண்ணுதான் ராஜா.
இது ஒண்ணுதாண்டா புடிச்சுக்கோ இதை அப்படின்னு ரொம்ப அற்புதமா அந்த கழிமுகத்வாரத்துல நிறுத்தி அதுதான் பொழிந்து அதிரும் அற்புதம் தான். இதுதான் என்னுடைய ஏற்பாடு, நான் உனக்காக செஞ்சு வச்ச ஏற்பாடு, உனக்காக செஞ்சு வச்ச ப்ரீ பிளானிங், நான் உனக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கேன், நீ ஏன்டா அந்த பக்கம் போய் தேடுற அப்படின்னு ரொம்ப அழகா இந்த விருத்தம் முடிஞ்சிருக்கு. புரியுதாம்மா? ஞானாற்றுப்படை வகுப்பறையினுடைய இந்த சப்த நிசப்தத்தினுடைய நோக்கம், இந்த பயணம் நம்மளை கழிமுகத்வாரத்துல கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு.
புரியுதுங்க ஐயா.
இப்ப சொல்லுங்கம்மா உங்களுடைய அனுபவத்தை.
இது உண்மையிலேயே அற்புதமான ஒரு பகுதிங்க ஐயா. நம்ம ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஆற்றை தான் நம்ம வழிகாட்டுறோம். இதில் எடுத்துக்காட்டாக சொல்கிறோம். இப்போ அந்த ஆறு எவ்வளவு அடிச்சுக்கிட்டு வந்தாலும், நான் வந்து ஒரு மாடு ஒரு யானையே விழுந்தா கூட அடிச்சுட்டு வருதுன்னு கூட வச்சுக்கோங்க.
ஆமா, கண்டிப்பா.
அந்த அளவுக்கு நான் ஆற்றலோடு நீ என்ன கொண்டு வந்தாலும் அந்த இடத்துல அந்த கடல் என்ன பண்ணனா அத்தனையும் வெளியில ஒதுக்கி தான் தள்ளும். உன்னை மாத்திரம்தான் தன்னுள் ஏற்றுக்கும். அப்போ நீ அவ்வளோ கர்மங்கள் பண்ணி என்ன பிரயோஜனம்? ஒன்றுமே கிடையாது.
என்ன பயன்?
அந்த பயன், அந்த கர்மமற்ற கர்மம் வந்து உனக்கு ரொம்ப ஈஸியாக அந்த இறைவனோட ஐக்கியமாக செய்யுமே தவிர நீ சுமந்து வந்த அத்தனை கர்மங்களும் வீணிதான் அப்படிங்கிறத இந்த விருத்தம் ரொம்ப அழகாக சொல்லுதுங்க ஐயா.
அற்புதம். அருமையான நீங்க சொன்ன ஒரு அருமையா சொன்னீங்க. மாடு குதிரை இல்லை யானையே அடித்து கொண்டு வந்தாலும் கழிமுக துவாரத்தில் வடிகட்டப்படும். உன் அறிவு ஆகச்சிறந்த அறிவாக இருந்தாலும்.
நீ எவ்வளோ உன் அறிவால நீ எவ்வளோ பெரிய சிறப்பான செயல்கள் செய்தாலும் அந்த இடத்துல நீ எதுவும் இல்லாமல் நின்னாதான் அந்த இறைவனோட நீ ஐக்கியமாக முடியும் அப்படிங்கிறத.
அற்புதம், அற்புதம், அற்புதம். உங்களுடைய புரிதலுக்கு மீண்டும் என்னுடைய நன்றி. மீண்டும் நாளைய தினம் ஞானாற்றுப்படையினுடைய அற்புதமான வகுப்பறையில மீண்டும் நாளை சந்திப்போம் என்று சொல்லி மகிழ்ச்சியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அம்மா.
நன்றிகள் ஐயா.